சார் என்ன சார் நானும் பார்க்குறேன் ரொம்ப நேரமா இங்கே நிற்கிறீங்க
நீங்கள்
சார் என்ன தெரியலையா? உங்க பசங்களை நான் தான் சார் ஸ்கூல் ட்ரிப் ஏத்துறேன். செல்லக்கண்ணு சார்.
ஆ வாங்க செல்லக்கண்ணு.
என்ன சார் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா நிற்கிறீங்களே
லஞ்சுக்கு வீட்டுக்கு போக டைமில் செல்லக்கண்ணு. சரி ஆஃபீஸ் ஸ்டாஃபோட சாப்பிட்டு போகலான்னு வந்தோம், சாப்பிட்டாச்சு.
ஸ்கேன் பண்ணேன் நெட்வொர்க் ப்ராப்ளம்னு வந்துக்கிட்டே இருக்குது.
சார் கடைக்கார தம்பி நமக்கு தெரிஞ்ச தம்பி தான் சார்
நான் கூட சொன்னேனே நாளைக்கு கூட வந்து கொடுங்கண்ணே சார் தான் வெயிட் பண்ணுறாரு
தம்பி எவ்வளோ தம்பி
முந்நூற்றம்பது ரூபாண்ணே.
இந்த நெட்வொர்க்கு மனுஷன் தேவைக்கு தான் கண்டுபிடிச்சேன். இப்போ பாருங்க ஒரு அவசரத்துக்கு மனுஷனுக்கு உதவ மாட்டேன். சரி சார் அஹ் நான் நாளைக்கு கூட வாங்கிக்கிறேன் சார் சார் சவாரி சார் வரேன் சார்.